அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
தாயே செத்தப்பட்டி எல்லை விட்டு ராஜகாலனி புறப்பட்டு மடப்புறத்தில் வீட்டிற்கு என் காளியும் வட்டப்பாற காளியும் மேட்டுப்பட்டி துர்காதேவி கொஞ்ச நேரம் கூட நின்று அம்மா உனக்கு ஒன்னல்ல ரெண்டல்ல ஆயிரம் கண்ணுடையவளை ஆத்தா இருக்கங்குடி மாற நீ செத்த நேரம் கூட நின்று இந்த போடி நாய்க்கு மந்தையில எங்களோட தெய்வம் மெய்யான தெய்வம் அந்த கண்ணகி தெய்வம் செத்த நேரம் கூட நின்று கீழ் சொக்கநாதா மேல் சொக்கநாதா ஏழரம்மா தாயை நீ எழுந்திருச்சு நின்று அட உத்தம பத்தினி என் ராக்காயம்மனும் பேச்சியம்மனும் கூட நிற்க அட முருகா ஆண்டி பயல அழைச்சோடா உன்னை பழனிச்சோள விட்டு பழனிச்சோள முருகனும் இந்த திருச்செந்தூர் முருகனும் திருத்தணி முருகனும் வடபழனி முருகனும் திருப்பரங்குன்ற முருகனும் பாலதண்டாயுதபாணி ஆவினன்குடி முருகா குழந்தை வளப்புற அரகரா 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 நடத்தினா மொட்டையாண்டி வள்ளி தெய்வாளா செத்த நேரம் கூட நின்று ஐயா கோவிந்தா கோவிந்தா எங்கள் அழக பெருமானே ஸ்ரீதேவி பூமாதேவியத்தில் முன்ன புறப்பட்டு இந்த தானா வளர்ந்த தலமல பெருமாளை என் தானா வளர்ந்த தாந்தோணி பெருமாளை இந்த கோடந்த ராஜலிங்கமூர்த்தி ஐயா அம்மா அக்கா தங்கச்சி எழுதுற சத்த நேரம் புறப்பட்டு அந்த குஞ்சங்காட்டு கருப்பையா சக்கடி கருப்பையா தாயே அஞ்சுதனாக சர்ப்பத்தோடு புற்றில் விற்று போல என் தாயே சக்தி புற்று மாறி என் கூட ஐயா எம் அன்புண்டி நல்லாண்டவ பெருமானும் பாபா ருக்மணி கிருஷ்ண பகவானும் என் முத்து கிருப்பா அந்த ஒன்பது சப்தமத்தார்கள் முன்ன நன்னு லாட தன்னாசி ஏழு கருப்பா மதுரை வீரா வெள்ளையம்மா பொப்பியம்மா தெய்வமே இந்த பரிகார சுவாமி தாயே பேச்சியம்மா நாகம்மா உம்புள்ளனா அழைச்சது காதியை கலையாட தொண்டில் கருப்பா இடும்பா வன்னி வேணாடு சுந்தரத்திர அந்த இருபத்தோரு வந்தி அறுபத்தோரு வள்ளையத்துல இறைவா அஞ்சு மகாமணி தெய்வம் அந்த வட்டம் பாப்பாத்தி ஏழு கன்னிமார்களும் என் காராள கருப்பா கருவறுக்கக்கூடிய தெய்வமே என் எத்தனை என் கூட ஐயா, அந்த வையம்பட்டி எல்லாம் விட்டு தேக்கமலம் பெருமானம் இந்த காராளுடம் குதிரை மேல புறப்பட்டியடா கருப்பையா, என் சிங்கப்பட்டி கருப்பையா, வந்தவழி கருப்பையா, வண்டித்திரு கருப்பையா. அம்மா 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 அம்மா, நான் அழுது கூப்பிடணும் காதியர்களை எந்த என் வெத்தவளை ஆத்தாளே அம்மா, இந்த எல்லைகளுடைய பகுதி அம்மா, காளியம்மா, மாரியம்மா, நீ கூட நின்று அடா உன் குதிரை வரக்காடா என் பாண்டிமுனி ஒண்டி முனி இந்த வீரப்புறமகாமணி கட்டள முனியப்பா, செல்லாண்டி வட்டி முனியப்பா, கலைக்காடு முனியப்பா, என் மெத்தகாடு முனியப்பா, சிங்களத்து முனி, நந்த குளத்து முனி, அட நம்பி குளத்து முனி, என் நம்பி குளத்து முனி நீ முன்ன நின்னு. அட அப்பா, உனக்கு ஆயிரம் பிள்ளைகடா. புறப்புறடி செத்த நேரம் காலினி குதிரை கட்டி அம்மா பிறக்குதம்மா மாய குதிரை, ஆத்தா மறையுதம்மா என் கண்ணில். அட கிளவி வாடி வரப்பட்டு உன் பேரனா கூப்பிட்டு
ஆ வா சாமி. ஆமாம், சொல்லு சாமி.
உனக்கு காலி வரப்பட்டதுனப்பா.
ஆ சரி சரிம்மா, சொல்லுமா.
என் மக்களெல்லாம் வாழ வைக்க அப்பா கஷ்டம்னு வந்தா என் மக்களெல்லாம் எனக்கு எலுமிச்சம்பழம் வாழ வாங்கி கூட சொல்லப்பா, கஷ்டம் தீர்த்து தரேன்.
ஆ சரிம்மா. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. ஹலோ.
அப்பா எந்த குழந்தை வந்தாலும் வாழ வச்சு கொடுக்கணும்ப்பா.
சரி சாமி.
இது முக்கான சத்தியப்பா.
சரி சாமி. சொல்லு சாமி.
அம்மா ஆத்தா அருவாள் நிற்கிறேம்மா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.